மூணாரில் நடைபெற்று வந்த என்எஸ்எஸ்ஸின் ஏழு தின முகாம் நிறைவு பெற்றது. மூணார் இன்ஜினியரிங் கல்லூரியில் வைத்து நடைபெற்ற முகாமில் பங்கெடுத்தவர்களுக்கான சான்றிதழும் விநியோகம் செய்யப்பட்டது. மூணார் மாடல் ரெசிடென்சியல்ஸ் பள்ளிக்கூடத்தில் என்எஸ்எஸ் மாணவர்களுக்காக கடந்த ஏழு நாட்களாக மூணார் இன்ஜினியரிங் கல்லூரியில் வைத்து முகாம் நடத்தப்பட்டது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை குறித்துள்ள விழிப்புணர்வும் முகாமில் மாணவர்கள் கொடுக்கப்பட்டது. குப்பைகள் இல்லாத ஒரு சுற்றுச்சூழலை உருவாக்குவதை குறித்துள்ள பயிற்சி நிகழ்ச்சிகளும் முகாமில் நடத்தப்பட்டது. முகாமின் நிறைவு தினத்தில் காலையில் மாணவர்களுக்கு இயற்கை குப்பைகளை பாதுகாப்பதற்கு குப்பை தொட்டிகளின் விநியோகமும் சான்றிதழ் விநியோகமும் நடத்தப்பட்டது. மூணார் கிராம பஞ்சாயத்து ஒன்பதாம் வார்டு உறுப்பினர் மார்ஷ் பீட்டர் சான்றிதழ் விநியோகத்தை துவக்கி வைத்தார்.
അപ്പം നമുക്ക് ഈ അത് ഇന്ന് പ്രത്യേകിച്ച് മാലിന്യം നമുക്ക് ഒഴിപ്പിക്കാൻ വേണ്ടിയിട്ട് നമ്മുടെ എൻ എസ് എസ് ഭാഗത്തു നിന്ന് എന്തൊക്കെ ചെയ്യണം, അവരുടെ ഭാഗത്തും നമ്മുടെ ഈ നമ്മുടെ നാട്ടിൽ പ്ലാസ്റ്റിക് ഇല്ലാത്ത രീതിയിലേക്ക് മാലിന്യം ഒഴിവാക്കി നമ്മൾ അതിനെ ഒരു പങ്കാളിയായിട്ട് എൻ എസ് എസ് പ്രവർത്തക രീതിയിൽ പ്രവർത്തിക്കണമെന്ന് തുടക്കം കുറിക്കുകയാണ് ഈ സമയത്ത്. അപ്പം നമുക്ക് ഈ മാലിന്യം ഒഴിവാക്കുന്നതിനെ കുറിച്ച് അവർക്ക് നമുക്കൊരു മെമ്മോണ്ടം കൊടുക്കാൻ വേണ്ടിയിട്ടും അതേപോലെ നമ്മുടെ മാലിന്യം ചെയ്യ ഇതിന് വേണ്ടിയിട്ടുള്ള വേസ്റ്റ് ബോക്സും.
முகாம் கோஆர்டினேட்டரும் ஆசிரியருமான திருஷ்யார் தலைமையில் நடைபெற்ற முகாம் மாணவர்களுக்கு சிறந்த அனுபவமாக மாறியது. News bureau, Munnar.